Hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நான் T.nagar Ranganathan Streetல இருக்க நம்ம Saravana stores பாத்திர கடைக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம Saravana stores பாத்திர கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த செக்ஷனில் நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பிளேட்ஸ் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிளேட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எப்படி குவாலிட்டி இருக்கணும், நல்ல திக்னஸோடவே இருக்குங்க. ஸோ நம்ம தட்டினா வளையிற மாதிரி அந்த மாதிரி குவாலிட்டியில் நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாகவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த குவாலிட்டியில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து தாராளமாக வாங்கலாம். இதுலையுமே நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்ஸ்க்கெலாம் பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அண்ட் பீங்கானில் கூட வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, அது கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இது த பிளேட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எது வேணாலுமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ நீங்கள் வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் வாங்கணும்னா ஆன்லைன் மூலமாக கூட வாங்கிக்கலாங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையுமே கொடுக்குறேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளெண்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மோர் ஏதாவது நம்ம கலக்கணும்னா ஸோ இந்த பிளெண்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆன்லைனில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்டு, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி வந்து நைஃப் எல்லாமே கூட வச்சுட்டு இருக்காங்க, நல்லா ஷார்ப்போட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உட்டன் கரண்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு வச்சிருக்காங்க. Five pieces different types of pieces வந்து ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹேங்கர்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரி ஷிங்க் வாஷ் பண்ணுறது, ஸோ நிறைய விதமான இது வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பீட்டர் நம்ம வந்து கேக் செய்யறதுக்குலாம் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி. ஸோ நட்ஸ் வந்து சாப் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க பாருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஸோ இதுலையுமே நிறைய வெரைட்டிஸ் அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷ்ஷு, சோப்ஸு இதில் வந்து டூ பீசஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் கோம்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சு இந்த பேக்கெட்டே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ stainless steel மட்டும் இல்லாமல் நிறைய விதமான ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லைட்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ லைட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நைஃப்லாம் நம்ம வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ ஸோ லைட்டர்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. லைட்டர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து நைஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுவுமே கொஞ்சம் நல்லா பிராண்டட் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீட்டர் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. So just hundred rupees. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பிராண்டட் லைட்டருமே உங்களுக்கு சிஸ்ஸர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்புறம் இடுக்கி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மாஷ் பண்ணுறது எல்லாமே கூட கொடுத்துட்ருக்காங்க இப்போ பிளெண்டர்.
இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சீவோம் பார்த்தீங்கன்னா கேரட் சீவுறது இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிளிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. உட்டன் அண்ட் பிளாஸ்டிக் ரெண்டுமே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இதுலமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம stainless steel நார் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு பேக்கெட்டே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக நம்ம வாங்கினாலாவே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இதுலேயே வந்து எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது உங்களுக்கு வந்து சாஃப்ட்டு, stainless steel, ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வாஷிங் பால்ஸ். இது வந்து நம்ம வாஷிங் மிஷினில் வந்து கிளாத் வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கு போகிறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இது வந்து நம்ம வந்து சிங்க் கிட்ட வைக்கிறது, நம்ம டவல் எதாவது யூஸ் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நாப்தலின் பால்ஸ், இந்த பேக்கெட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். கேஸ் வைக்கிற ஸ்டாண்டு அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் டியூப், பட்டர்ஃப்ளையோட கேஸ் டியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே கொஞ்சம் நல்லா வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. Twelve pieces hundred rupees. So இது வந்து வெஜிடபிள் சாப் கட்டர்ஸ், இதுவுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த கேரட் சீவுறது ப்ளஸ் வந்து லெமன் ஜூஸ் போடுறது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாப்பிங் போர்டு கொடுத்துட்ருக்காங்க. சாப்பிங் போர்டு, லைட்டர் ரெண்டுமே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அண்ட் எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ இந்த stainless steel இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டாகவே கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி டம்ளர் த்ரீ பீஸ் வந்து டம்ளர் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலையுமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வேற மாடலுமே இதுவுமே பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நைஃபு, டீஸ்பூன்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்க ஸ்டாண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் பெரிய பவுல் கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மினி இட்லி ப்ளஸ் ஒரு டம்ளர் ரெண்டுமே சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இடியாப்பம் பண்ணுறது அது ப்ளஸ் ஒரு டம்ளர் ரெண்டுமே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ தாளிக்கிறது ஒரு கரண்டி ஒரு ப்ளஸ் ஒரு கரண்டி ரெண்டுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் உங்களுக்கு வந்து மூணு கரண்டி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிப்பன் பாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க ஒரு ஹாட் பாக்ஸ் மாடலில் கொடுத்துட்ருக்காங்க, ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இதுலேயே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வேணாலுமே நீங்கள் இந்த மாதிரி வந்து பாக்ஸஸ் எடுக்கலாம். ஸோ லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டிஸே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில், கீ ஊற்றி வச்சுக்கலாம். அதுலேயுமே வந்து வித் ஸ்பூனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாக்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. உள்ள எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாமே வித் ஸ்பூனோடவே கொடுத்துட்ருக்காங்க, ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாடல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து லீக்கேஜ் ஆகாமல் இருக்கும். ரெண்டு டிஃபன் பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இது மாதிரி வந்து நாலு கிண்ணம் கொடுத்துட்ருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நாலு கிண்ணம் கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எவ்வளோ நாளைக்குன்னு தெரில. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கப்ஸு, பிளேட்ஸு, கண்டெய்னர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ சொம்புலே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாடல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ்லேருந்து மாடல்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் ஊற்றி வைப்போம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான பாத்திரம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பெஸ்ட்டு குவாலிட்டியில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டேரெக்டாக ஒன் டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து இப்போ நிறைய பேருக்கு தேவைப்படும் ஸ்கூல் ரீஓப்பன் டைமில். ஸோ நம்ம ஒரு ஆஃபீஸ் கட் பண்ண போனோம்னா ஸோ நிறைய இது மாதிரிலாம் பாக்ஸஸ்லாம் நம்ம தேவைப்படும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைஸஸ் கூட நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சொம்பு மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த பொரியல் நம்ம குழம்பு வைக்கிறது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் பாக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய வெரைட்டிஸுமே இருக்குது. ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மட்டும்தான் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கா இல்லைங்க. ஸோ பிளாஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து வீட்டுக்கு நம்ம டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடப்பம்லாம் ரெண்டு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து வாஷ் இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூம் யூஸ் பண்ண, டாய்லெட் யூஸ் பண்ண ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரி வாட்டர் கேன்ஸ்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பெரிய லஞ்ச் பேக்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு two types of different types கூட கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜூஸ் ஊற்றுருக்க டம்ளர் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கிளாஸ் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்குது. இதெல்லாம் பிளாஸ்டிக்ல தான் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே சின்ன சைஸ் டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் பாருங்க, நல்லா பெரிய சைஸ்லேயே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் நிறைய க கலர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாமே கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, ஸோ வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீமர் ஸ்டீமர் கூட ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஹாட் பாக்ஸஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு, ஸோ டப்பர் வேரில் ஃபைவ் பீசஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நல்ல ஒரு நல்ல குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ நம்ம மார்க்கெட் போகும்போது தேவைப்படுற இந்த மாதிரி வந்து துணியில பண்ண கிளாத்தையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பில்லோ கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பீசஸ் வந்து நல்லா காட்டன் மெட்டீரியலில் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜ் பாக்ஸஸே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ஊற்றி வைக்கிறோம்ல, ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நிறைய ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ப்ராடக்ட் எல்லாமே கூட இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு வந்து கிளாஸ்ல கூட உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்குங்க ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே கூட ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாட்டர் பாட்டில்ஸ்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த ரம்ஜானுக்குலாம் நிறைய பேர் லுங்கிலாம் நிறைய இந்த மாதிரி தேவைப்படும். அவங்க எல்லாருக்குமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க ஒரு பீஸு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டூ பீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சரை பெட்டிலாம் வந்து பிளாஸ்டிக்ஸ்ல உங்களுக்கு இதுல வந்து மூணு பேட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலேயுமே மூணு டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கால் மிதிக்கிற மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரியான ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்க வைக்கிறதுக்கு நிறைய விதமான ப்ராடக்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் வெளியில வாங்கினாலுமே இல்லை வேற எந்த ஷாப்ல போய் வாங்கினாலுமே கண்டிப்பாக வந்து ரேட் அதிகமாக இருக்குங்க. ஸோ இங்கே எல்லாமே பாருங்க, இந்த மாதிரி த்ரீ பாட்டில்ஸுமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுற பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்ல இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எது எடுத்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஆனியன்ஸ், நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சிருக்க ஸ்டாண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ ரோ இருக்குங்க. இது இது கூட ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு டூ டைப்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் நீங்கள் பார்க்கும் போதே பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பரான collection and different types of varieties வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முக்காலி உங்களுக்கு வந்து உட்டனில் கொடுத்துட்டு இருக்காங்க ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ பேஸ்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இங்கே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம ரொம்ப பார்த்தோம்னா வீடியோ ரொம்பவே லென்த்தாக போகும். ஸோ அதனால் ஒரு சில ப்ராடக்ட்ஸாக நான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள், இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ நாளைக்கு இந்த ஆஃபர் நான் கேட்கல. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் நம்ம T.nagar Ranganathan Street ல இருக்க Saravana stores பாத்திர கடையை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி பூந்தொட்டி எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டோரேஜ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா உங்களுக்கு கவர் பண்ணியே உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சிக்ஸ் பாக்ஸஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பீங்கான் ஜாடி எல்லாமே கூட வச்சுட்டு இருக்காங்க. ஸோ பீங்கான்லேயே கூட பார்த்தீங்கன்னா வந்து உப்பு நம்மள போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, உப்பு போட்டு வச்சுக்க வித் ஸ்பூனோடவே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் சின்ன சைஸஸ் பெரிய சைஸஸ் எது எடுத்தாலுமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பீங்கான்லேயே வந்து கப்ஸ் எல்லாமே கூட கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. காஃபி கப்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ பீசஸே ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து காத்தடிக்கிற பம்பு அண்ட் கிச்சனில் நம்ம போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த அந்த மேட் அந்த மாதிரி எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹேங்கர்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. வீடியோ நம்ம காமிச்சிட்டு போனால் ரொம்பவே லென்த்தாக போய்கிட்டே இருக்கு. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே கவர் பண்ணி காட்டும் தான் காமிச்சிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி bats L different types of mats எல்லாமே கூட டூ பீசஸ். கிளாக்லாம் பாருங்க சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரியான நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ கிளாத்துங்க. இது வந்து நல்லாவே இருக்கும். மைக்ரோ ஃபைபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. திக்னஸோடவே ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டெய்னர் அண்ட் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து டூ பீசஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது, சிங்கிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம த்ரெட் போட்டு வச்சிருக்கோம்ல அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேஸ்கெட்ஸ்லாம் பாருங்க, சூப்பரான குவாலிட்டிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில இந்த ஒரு பீஸே வாங்கினாலே ரேட் ரொம்பவே வந்து ஹெவியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக ஆகிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மென்ஸ் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம். ஸோ இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மூணு ஃப்ளேவருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கினா கூட ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் பேரை மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு பாக்ஸஸ்மே வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மேலே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் நம்ம மைக்ரோவேவ்ல வச்சு நம்ம சூடு பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பரான வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயே நல்லா கிளாஸ் ஃபினிஷ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா திக்னஸோடவே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எது வாங்கினாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பாருங்க, நல்லாவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து மூடி போட்டு இதுலேயே வந்து உங்களுக்கு பாருங்க லீக்கேஜ்லாம் எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு நீங்கள் ஹோல்சேலாக வேணாலுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு பேக்கரி வச்சிருக்கீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்க முடியாது. ஸோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸில் இருக்க கண்டெய்னர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த செக்ஷனில் பாருங்கள், நிறைய பேர் வந்து இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நீங்கள் பார்த்த ப்ராடக்டில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை டேரெக்டாக போய் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ நம்ம ஒன்று வாங்கலாம்னு நினச்சிட்டு போவோம், அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பெஸ்ட் குவாலிட்டியில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். Bye bye.